அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. நண்பர்களே, 1980 முதல் 1988 வரை நீடித்த இந்த போர் உலக வரலாற்றில் மிகவும் பேரழிவு தரும் போர்களில் ஒன்றாகும். ஒரு பக்கம் ஈராக்கின் தலைவர் சதாம் ஹுசேனும் மறுபக்கம் ஈரானின் வலிமையான தலைவர் ரூஹுல்லா கோமைனியும் இருந்தனர். இந்த இரு முஸ்லிம் நாடுகளுக்கு இடையே இவ்வளவு பெரிய போர் ஏன் நடந்தது? 1980 இல் சதாம் ஹுசேன் ஈரானின் மீது வான்வழி தாக்குதலை தொடங்கியதன் மூலம் போர் தொடங்கியது. இதற்கான காரணங்கள் என்ன? முதல் காரணம் அந்த காலத்தில் ஈரானில் நடந்த இஸ்லாமிய புரட்சி. ரூஹுல்லா கோமேனியின் தலைமையில் ஈரான் ஒரு மதச்சார்பற்ற நாட்டிலிருந்து முழுமையாக இஸ்லாமிய நாடாக மாறியது. கோமேனி தனது உரைகளில் ஈரானில் நடந்த இந்த மாற்றம் எல்லா முஸ்லிம் நாடுகளிலும் வரவேண்டும், எல்லா நாடுகளும் இஸ்லாமிய சட்டங்களை பின்பற்ற வேண்டும் என்று கூறினார். இந்த வார்த்தைகள் ஈராக்கை பயமுறுத்தின. ஏனெனில் ஈராக்கில் ஷியா சுன்னி முஸ்லிம்களின் மக்கள் தொகை ஏறக்குறைய சமமாக இருந்தது. சதாமுக்கு ஈரானைப் போல ஈராக்கிலும் ஒரு புரட்சி நடக்குமோ என்ற பயம் இருந்தது. இரண்டாவது முக்கிய காரணம் குசிஸ்தான் பகுதி. ஈரானின் எல்லையில் உள்ள இந்த பகுதியில் பெரும்பாலும் அரபு வம்சாவளியினர் வசித்தனர். ஈராக் ஒரு அரபு நாடாகவும் ஈரான் ஒரு பாரசீக நாடாகவும் இருந்தன. எனவே சதாம் ஹுசேன் இந்த பகுதியை தனது நாட்டின் பகுதியாக்க விரும்பினார். அங்குள்ள அரபு மக்கள் தனது தாக்குதலை ஆதரிப்பார்கள் என்று அவர் நினைத்தார். ஆனால் அது தவறான கணக்கீடு. குசிஸ்தானில் உள்ள அரபு மக்கள் சதாமை ஆதரிக்கவில்லை. 1979 இல் வாஷிங்டன் போஸ்டில் வெளியான ஒரு செய்தி இந்த போரின் தீவிரத்தை அதிகரித்தது. ஷத் அல் அரபில் குசிஸ்தானின் ஒரு பகுதியில் பெரிய அளவில் எண்ணெய் இருப்பு இருப்பதாக அந்த செய்தி கூறியது. இந்த செய்தி இரு நாடுகளுக்கு இடையே மோதலை அதிகரித்தது. போரின் தொடக்கத்தில் ஈராக் வலுவான முன்னேற்றம் செய்தது. குசிஸ்தானின் பெரும்பகுதிகளை அவர்கள் கைப்பற்றினர். ஈரான் அப்போது பலவீனமாக இருந்தது. ஏனெனில் புரட்சியின் பின்னணியில் அவர்களின் இராணுவம் சிதைந்திருந்தது. ஆனால் ரூஹுல்லா கோமேனி ஒரு சாதாரண தலைவர் இல்லை. அவர் மக்களை உற்சாகப்படுத்தி சாதாரண மக்களை இராணுவத்தில் சேர்த்தார். மக்கள் அவரது ஒரு அழைப்புக்கு உயிர் கொடுக்க தயாராக இருந்தனர். ஈராக்கின் அதிநவீன ஆயுதங்களுக்கு எதிராக ஈரானின் மக்கள் பலம் நின்றது. சில ஆண்டுகளில் ஈரான் பதிலடி கொடுத்தது. அவர்கள் ஈராக்கை குசிஸ்தானிலிருந்து வெளியேற்றினர். பின்னர் ஈராக்கின் பஸ்ரா நகரத்தை தாக்கினர். பஸ்ரா ஈராக்கின் எண்ணெய் தொழிலின் மையமாக இருந்தது. ஆனால் சதாம் ஹுசேன் வேதியியல் வாயு தாக்குதல் நடத்தி ஈரானின் இராணுவத்தை தடுத்தார். இந்த தாக்குதல் ஈரானுக்கு பெரும் இழப்பை ஏற்படுத்தியது.
1984 இல் ஈராக் ஈரானின் எண்ணெய் டேங்கர்களை தாக்கியது. பதிலுக்கு ஈரான் ஹோர்முஸ் நீரிணையை மூடியது. அங்கிருந்து உலகின் 40 விழுக்காடு எண்ணெய் விநியோகம் நடந்தது. இது ஈராக்கின் பொருளாதாரத்தை சிதைத்தது, ஆனால் உலகின் மற்ற நாடுகளையும் பாதித்தது. இந்த போர் இப்போது ஒரு சர்வதேச பிரச்சினையாக மாறியது. சில நாடுகள் வெளிப்படையாக ஒரு நாட்டை ஆதரித்தாலும் ரகசியமாக இரு நாடுகளுக்கும் ஆயுதங்களை விற்று லாபம் ஈட்டின. இறுதியில் 1988 இல் ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் பிற வலிமையான நாடுகளின் அழுத்தத்தில் போர் முடிவுக்கு வந்தது. ஆனால் அப்போதைக்கு பெரும் சேதங்கள் ஏற்பட்டிருந்தன. தோராயமாக 10 லட்சம் பேர் இறந்தனர், லட்சக்கணக்கானோர் காயமடைந்தனர், பலர் வீடுகளை விட்டு இடம்பெயர்ந்தனர். இந்த போர் ஒரு வெற்றியாளரை உருவாக்கவில்லை. சதாம் உசேனும் ரூஹுல்லா கோமைனியும் வெற்றி பெற்றதாக கூறினாலும் உண்மையில் இரு நாடுகளும் எல்லாவற்றையும் இழந்தன. ஒரு சுவாரஸ்யமான விஷயம், 1979 லால் வாஷிங்டன் போஸ்டின் அந்த செய்தி ஷத் அல் அரபில் எண்ணெய் இருப்பு இருப்பதாக கூறியது. பின்னர் தவறு என்று நிரூபிக்கப்பட்டது. இது ஒரு கேள்வியை எழுப்புகிறது. இந்த போருக்கு பின்னால் வேறு சக்திகளின் கைகள் இருந்தனவா? 1988 இல் போரை முடிவுக்கு கொண்டு வந்தவர்களால் அதை முன்பே செய்ய முடியவில்லையா? நண்பர்களே, இந்த போர் நமக்கு கற்பிப்பது போர் ஒருபோதும் ஒரு தீர்வு இல்லை என்பதைத்தான்.